Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கம் நிர்வாகிகள், பொறுப்பாளிகள், அனைத்து குருமார்களை வணங்கி எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை பதிவு செய்கிறேன். கருத்துக்கள் வந்து பதிவு செய்யறது நிறைய இருக்கிறது. அது காலம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. காலையில இருந்து நம்ம சங்க இன்றைய சங்கம் சார்பில் திருமணம் ஆகாத ஜாதகங்களை போட்டு அவங்களே திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உங்ககிட்ட ஒரு ஜாதகம் வருது, அது எப்படி திருமணம் ஆச்சு ஆகலைன்னு எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க? அது கண்டுபிடிக்கணும். நம்மளே போட்டு திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு போற சொல்லிட்டாங்க, திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டீங்க, சொல்லிட்டாங்க போட்டவங்கள. அப்ப உங்ககிட்ட ஒரு ஜாதகம் வருகின்ற பொழுது, பொருத்தம் பார்க்கின்ற பொழுது, அது எப்படி திருமணம் ஆன ஜாதகமும் ஆகாத ஜாதகமும் எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? திருமணம் ஆகாத ஜாதகத்தை பொருத்துக்கு வரும், பொருத்தம் பார்க்க வரும். ஏற்கனவே திருமணம் ஆகி அது கொஞ்ச நாள்ல ஏதோ ப்ராப்ளங்களை ஆகி மறுபடியும் திருமணம் பொருத்தம் பார்க்கறத ஜாதகத்தை கொண்டு வந்துருவாங்க. திருமணம் ஆன ஜாதகம் அது எப்படி ஆன ஜாதகம் கண்டுபிடிப்பாங்க, ஆகாத ஜாதகம் எப்படி கண்டுபிடிக்கிறது? சரிங்களா? ஜாதகம் வந்தால் எப்ப அந்த ஜாதகத்தை நம்ம கிட்ட பார்க்க வர்றவங்க எப்ப வந்தாலும் கரெக்டா அவங்க உள்ள கொண்டாந்து நம்ம உள்ள நுழையிற நேரம் இங்க சங்கத்துல எழுதுறீங்கன்னா அவங்க எத்தனை மணிக்கு அந்த ஜாதகத்தை உதாரண ஜாதகத்தை போடுறாங்க அப்படின்னு நீங்க மணி பார்த்துட்டீங்கன்னா போதுமானது. அந்த நேரத்துக்கு என்ன ஓரைன்னு பார்த்துட்டா போதுமானது. எல்லாத்துக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கு கோச்சார சந்திரன் இல்லாமல் எந்த விஷயத்தையும் எதுக்கு வந்தார்கள், என்ன செய்ய போகிறார்கள், எதையுமே கண்டுபிடிக்கும். கோச்சார சந்திரன் நமக்கு 60% சப்போர்ட் பண்ணும். என்ன ஓரை அது ரொம்ப முக்கியம். ஓரை தான் அவங்களுக்கு சம்பவம் நடந்ததா நடக்கலங்கிறத ஓரை தெளிவாக சொல்லும். சரி, இன்னைக்கு காலையில 2-3 ஜாத்தை போட்டாங்க. அவங்க ஜாத்தை போடும் போதெல்லாம் என்ன ஓரைன்னு யாரும் சொல்ல முடியுங்களா? சரி, விதியை சொல்லிடுறேன், நீங்க போய் எடுத்து பார்த்துக்க. என்ன ஓரையில ஜாதகம் போடுறாங்கன்னு பாருங்க, அல்லது என்ன ஓரையில அங்க ஜாதகம் வருதான்னு பாருங்க உங்ககிட்ட. அந்த ஓரை அப்படிங்கிறது வந்து ஒரு புதன் ஓரைன்னு வருதுன்னு வச்சுக்காங்களேன். புதன் ஓரை வருது. அப்ப புதன் வீடுகள் எது? 2 வீடுகள். புதனுக்கு 2 வீடுகள், குருவுக்கு 2 வீடுகள். எல்லாத்துக்கும் சூரியனுக்கு ஒரு வீடு, சந்திரனுக்கு ஒரு வீடு, இப்ப எல்லாத்துக்கும் 2 2 வீடுகள் இருக்கு. என்ன ஓரையில வர்றாங்களோ அந்த ஓரை அதிபதி வீட்டில் சந்திரன் இருந்தால் அவர் திருமணம் ஆகாதவர். விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அதை ஜாதகம் பார்க்கும்போது வந்தாலும் கூட ஜாதகர் இல்லைன்னு சொல்லிடுவேன்.
குரு ஓரை ஓடுது.
கரெக்ட்.
குருவோட சந்திரன் தான் முடியும்.
குரு
எனக்கு ஒரு மாப்பிள்ள.
குரு ஓரைங்களா? குரு ஓரை. சந்திரன் எங்க இருக்காரு?
அங்கே இருக்கு.
கல்யாணம் ஆக ஜாதகம்.
கல்யாணம் ஆயிருக்குமா?
ஆகாத ஜாதகம் அவ்வளவுதான். அதெல்லாம்
சரி சரி சரி
கல்யாணமே இது வரைக்கும் ஆகவில்லை என்று பொருள்.
சரி.
சரிங்களா? இன்னைக்கு ஒரு விதி சொல்றேன், நிறைய விஷயங்கள் வந்து சொல்றேன் நான். சரி, அடுத்தது ஒரு ஜாதகத்தை போட்டாங்க. அது என்ன ஓரை? சனி ஓரையில என்ன ஒரு ஓரையில் போட்டேன், என்ன
குரு வாரம் 1 hour இருக்கும். 1 மணி நேரம் இருக்கும். அந்த 1 மணி நேரம் ஜாதகம்.
ஒரு மணி நேரம் அதான் தெரிஞ்சுக்கணும். குரு சந்திரன் இங்க இருக்காருன்னா அப்ப இங்க இருந்தா நமக்கு என்ன தெரியுது? குரு ஓரையில எத்தனை ஜாதகம் வந்தாலும் அது திருமணம் ஆகாத ஜாதகம்.
சரி.
ஒரு பாயிண்ட். சரி, இன்னைக்கு என்ன கோச்சார அப்ப ஒரு பொண்ணு வந்து வருது, பொண்ணுக்காரருக்கு வந்து போய் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்காரர் இருக்காரா இல்லையா எப்படி தெரிஞ்சுக்கணும்? நம்ம கேட்க முடியாது. இன்னைக்கு வீட்டுக்காரர் இல்லாதவங்க எல்லாமே தாலி போட்டுட்டு தான் வர்றாங்க, கொடி போட்டு தான் வர்றாங்க.
தாலி
அதுக்கு நட்சத்திரம், பெண்களுக்கு நட்சத்திரம் பார்த்துக்காங்க. இன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னா இன்னைக்கு வந்து இப்ப குரு நட்சத்திரம் ஓடுதா? ஆமா,
ரேவதி உத்திராட்டம் முடிஞ்சு ரேவதி ஆரம்பிச்சு.
குரு குரு மாறியாச்சு.
ரேவதி.
சரி சாரி, வந்து இன்னைக்கு 11:30 அதுக்கு மேல ரேவதி, ரேவதி நட்சத்திரம். அதே இன்னைக்கு என்ன நட்சத்திரம் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு நட்சத்திரம் அப்படி ரேவதி நட்சத்திரம்ல அந்த நட்சத்திரம் ரேவதி. ஆனால் புதன ஓரையில் அந்த பெண்மணி ஜாதகம் பார்க்க வந்தா வீட்டுக்காரர் இல்லை. வீட்டுக்காரரு இந்த ஈஸியான பாய். சும்மா அது இதையும் வந்து சூரியன் செவ்வாய் சேர்றான், அவன் சேர்றான், இவன் சேர்றான், கன்ஃபியூஷன்
ஒண்ணு வாரம் தவிர ஒண்ணு புதன் வாரம் மற்ற வாரம் வருதுன்னு வச்சுக்க. அது வீட்டுக்காரர் தான் எப்படி
புரியல. ஒரு விஷயத்தை மட்டும் பார்ப்போம். ஒரு ஜாதகம் வருகிறது என்றால் இப்ப அவங்க போட்டதுனால போட்டு சொல்லி போட்டாங்கனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா சரின்னு ஆச்சு. இதுக்கு ஜாதகத்தை போட்டு திருமணம் ஆச்சு ஆகலையானா எப்படி நாம கண்டுபிடிக்கிறது? ஒண்ணுங்களா? இதுக்கு தான் ரூல்ஸ் சொல்றேன் நான். இன்னைக்கு சந்திரன் எங்க இருக்காரு? குரு வீட்டுல. சந்திரன் எங்க இருக்காரு? குரு வீட்டுல இருக்காரா? இன்னைக்கு குரு ஓரையில வந்து அவர் கல்யாணம் ஆகாதவர். அது 50 வயசா என்னன்னா சார், அதுக்காக 20 வயசு மேலதான் கல்யாணம் பார்ப்பான். ஆனால் இதே குரு வீட்டுல இருக்கும்போது சந்திரன் எந்த வீட்டுல இருக்கிறாரோ அந்த ஓரையில அவர் ஜாதகத்தை போட்டாலும் ஜாதகம் பார்க்க வந்தாலும் ஆகர திருமணமும் நீண்ட காலம் ஆகிவிடும். கல்யாணத்தையே வேண்டான்றார், கல்யாணத்தையே வேண்டான்றார். நமக்கு அவ்வளவு தூரம் வேண்டாம். கல்யாணம் ஆகாத ஜாதகமா ஆன ஜாதகமா ஒரே ரூல்ஸ். நீங்க ஓரை பார்த்துக்காங்க. சந்திரன் எங்க இருக்காரு பார்த்தா போதும். குரு வீட்டுல இருக்காரா? சரி, இன்னைக்கு எந்த குரு ஓரையில வந்தாலும் கல்யாணம் ஆகாத ஜாதகம். இதுதான் சார் விஷயம். கொஞ்சம் கன்ஃபியூஷன் வேண்டாம். இன்னைக்கு குரு எங்கெல்லாம் சந்திரன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ ஏமா பார்த்துக்கணும். இன்னைக்கு செவ்வாய் வீட்டுல இருக்கிறாரு. செவ்வாய் வீட்டுல இருக்கும்போது இன்னொரு ஜாதகம் கூட வந்து கல்யாணம் ஆக ஜாதகம். அது எப்படி அப்படின்னா, செவ்வாய் நட்சத்திரம் வந்தாங்களா கடைசி jathagam? சூரியனுடைய ஓரையா செவ்வாய் ஓரையா? கடைசியா ஒண்ணு போட்டாங்களே, கடைசியா ஒண்ணு போட்டாங்க. அது என்ன அப்படின்னா அந்த ஓரை சந்திரன் எங்க இருக்கிறாரோ அந்த அதிபதி வீட்டுல இருந்தாலும் சூரிய ஓரையில் வர்றாங்கன்னு வச்சுக்காங்களே. சூரியன் ஓரையில வந்து என்ன ஆகும்? சூரியன் வந்து இங்க இருக்காரு பாக்கணும். உங்களுக்கு ஜனஜாதத்துல சந்திரன் எந்த வீட்டுல இருக்காரோ அந்த வீட்டுல அந்த ஓரைநாதன் இருக்காருன்னு பாக்கணும். இருந்தா கல்யாணம் ஆகாத jathagam. இப்போ சூரிய ஓரையில ஜாதகம் போட்டாங்க.
ரெண்டு எடுத்துக்கலாம்.
ஆனா ரெண்டும் எடுத்துக்கலாம், ரெண்டும் எடுத்துக்கலாம். ரெண்டுமே வேலை செய்யும். இது ரெண்டுமே வேலை செய்யும், ரெண்டுமே வேலை செய்யும். சூப்பரா இருக்கு. நான் இப்படிதான் நான் வச்சு ஜாதகத்தை சொல்றேன். நான் வந்து ஆணு jathagam ஆகாத ஜாதகம். ஒருத்தர் வந்து பாருங்க, ஐயா இதுக்கு கல்யாணம் ஆகா ஜாதகமா ஆகா ஜாதகமானாரு. கல்யாணம் ஆகா jathagam நான் சரிங்களா? அதனாலதான் போய் பாத்தீங்கன்னா அப்பதான் கல்யாணம், அதாவது வந்த நேரத்துக்கு கல்யாணம் ஆனவரா ஆகாதவரா, அதுக்கப்புறம் ஆகுது ஆகலைங்கிறது அப்புறம் நம்ம பேசிக்குவோம். ஜாதகத்தை போட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க, ஐயா இது திருமணமான ஜாதகமா ஆகா ஜாதகம்னு கேட்டால் எப்படி பதில் சொல்லுவது? பெண்களுக்கு அதே ஒரு டைட்டில் தான், ஆண்களுக்கு அதே ஒரு டைட்டில் தான். அடுத்த மாதம் இதே மாதிரி கர்மங்கள் நடந்து ஒரு 15 நாள் ஒரு 30 நாளுக்குள்ள ஒரு மாசத்துக்குள்ள jathagam பார்க்க வந்துருவாங்க. அது எப்படி கண்டுபிடிக்கிறது? சரிங்களா? அதே மாதிரி நம்ம jathagam வந்தா உடனே பாத்துடலாம். jathagam வந்தோடனே கொண்டாமா பண்ணிட்டு திசை jathagam வந்தால் உடனே பாத்திரக்கூடாது, பார்த்துட்டு போயிடுவாங்க. இவர்கள் நம்ம கிட்ட பார்த்து போன பிறகு வீட்டுல ஏதாவது கர்மங்கள் ஏற்படும். ஜாதகரே இறந்து போவார். jathagam வருதுன்னு நம்ம ஜாதகத்தை பாத்துடுறோம். ஜாதகத்தை ஏறி படிச்சீங்கன்னா போய் போய் அவன் 30 நாள் 40 நாள் போய் காலியாயிருவான் ஜாதகர். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? அடுத்த மாதம் கண்டிப்பாக எனக்கு காலை நேரத்தில் கொடுத்தால் தெளிவாக சொல்லுகிறார். ரொம்ப சின்ன விஷயம் தான், ஈஸியா சொல்லலாம். jathagam வந்த உடனே எல்லாத்துக்கும் நம்ம jathagam படிச்சிடக்கூடாது. அன்னைக்கு படிக்கணுமா படிக்கணுமா வேண்டாமாங்கிறது நமக்கு வந்து கோச்சாரத்தில் கையில வச்சுக்கணும். எனக்கு போய் இன்னைக்கு இந்த ஜாதகத்தை நம்ம ஏறி படிக்கணுமா வேண்டாமா முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் ஜாதகத்தை படிக்கணும். அம்மாவுக்கு ஏற்படலாம், அப்பாவுக்கு ஏற்படலாம், சகோதரிக்கு ஏற்படலாம், அந்த குடும்பத்துல யாருக்கு வேணாலும் அந்த கர்மங்கள் ஏற்படும், ஜாதகருக்கு கூட ஏற்படும். இப்படியெல்லாம் இருக்கு. அதுக்கு அடுத்த மாதம் கொஞ்சம் ஒரு மணி வாக்கில் நீங்க கொடுத்தீங்கன்னா அது எப்படி சொல்றதுங்கிறத நான் சொல்லிடுறேன். நான் நிறைய jathagam வந்தால் நான் படிப்பதில்லை. ஏன்னா அந்த நேரத்துக்கு அவருக்கு ஜாதகத்தை படிக்கக்கூடாதுன்னு இருக்கு. அதே மாதிரி படிச்சாலும் அவருக்கு போய் ஏதோ ஒண்ணு ஆகி போயிருக்கு. சரிங்களா? அதெல்லாம் எப்படி நம்ம ஜாதகத்துல கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி தான். தொடர்ச்சியா வாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களே நான் நிறைய சொல்றேன். நான் நிறைய விஷயங்கள் தேடி தேடி எல்லாம் கொஞ்சம் சிரமப்பட்ட சேர்த்து வச்சிருக்குது.
வாங்க, மாசம் மாசம் வந்துட்டே நீங்க வரமாட்டாங்க.
கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்றேன். நான் நீங்க கொஞ்சம் தப்பெல்லாம் எனக்கு ஒரு 2-3 மணி வாக்கில் விட்டா கூட போதும். அது சுகர் இருக்கிறனால சாயங்காலத்துல உடம்பு வில வெளுத்து போதும். இருந்தாலும் ஐயா முருகேசன் நீ 4 விஷயம் பேச அப்படின்னாரு. இன்னைக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டேன். ஒரு jathagam வருதுன்னா அவர் உயிரோடு இருக்கிறாரு இல்லையான்னு சொல்லணும். jathagam வந்துருச்சுன்னா முதல்ல வந்து அவர் எல்லா ஜாதகத்தையும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அது எப்படி ஈஸியா இருக்காது நான் சொல்லியிருந்தேன். அது எப்ப நம்ம சோதனை பண்ணணும் அப்படின்னா, அவர் ஜனன சந்திரனும் கோச்சார சந்திரனும் ஒன்னேல பார்த்தா, இது ஜனன சந்திரன், இது கோச்சார சந்திரன்.
கோச்சாரம் ஜன்னல சந்திரனுக்கு நேர்ல எந்த நேருக்கு இப்ப நான் வந்து துலா ராசின்னு வச்சுக்கோங்க, கோச்சார சந்திரன் 7ல வருது அப்படின்னா ஒரு ஜாதக ஜாதகம் வருது, அவர் துலா ராசி, ஏதோ நட்சத்திரம் இருக்கட்டும், துலா ராசி, கோச்சாரத்துல சந்திரன் மேசத்துல வர்றார். அப்ப இவர் பரணியில் இருக்கிறார். இப்ப பரணியில இருந்தா ஜாதி ஏற்படி கூடாது, டெத் ஜாதகம் நீங்க வீட்டிலேயே கூட போய் சோதனை பண்ணிட்டு வரலாம். அப்ப இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? ஜனன சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் 7ல் வருகின்ற பொழுது ஏமா அந்த ஜாதகம் இருக்காருன்னு நீங்க கேட்டுக்கணும். என்னம்மா பண்றாரு, ஏதம்மா பண்றாரு, என்னம்மா நம்ம விசாரிச்சு சொல்றது நல்லது. இறப்பு ஜாதகங்களை கூட கொண்டாந்து வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா அவன் தலையெழுத்து அவ்வளவுதானா, இல்லை ஏதாவது செய்வனை வச்சு செஞ்சு போட்டாங்களான்னு நம்மளை சோதனை செய்வதற்கு கொண்டு வருவார்கள். வெறும் எழுதி வச்சிருக்காங்க. 13 ஜாதகம் வந்திருக்கு. இது வரைக்கும் எனக்கு 13 ஜாதகம் இறந்த ஜாதகம் வந்திருக்குது. பார்த்தோன்னா இல்லாம அப்படின்னு நான் மடிச்சு விட்டுட்டேன். ஆமா, குட்டையில் போட்டு விழுந்துட்டாரு, எவனா தள்ளி விட்டானாலும் அவனே விழுந்தானே அந்த அம்மா கேட்க வந்திருக்குது. நம்ம யோசிக்கிட்டோம், கவனமா இருந்துக்கணும். இப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜனனகால சந்திரனுக்கும் கோச்சார சந்திரன் வந்து வரும்போது எப்ப கவனமாக இருக்கணும்னா, சந்திரன் ஜென்ம ராசி எந்த அதிபதி யாரு? சுக்கிரன். அப்ப பரணியில் வந்தா கவனமா இருக்கணும்.
மாப்பிள்ளை வரும்போது பார்க்கணும்ல, வரும்போது
ஆமா, இவர் கன்னி ராசி, சந்திரன் கன்னி ராசிக்காரர், கோச்சார சந்திரன் ரேவதில இருந்தா கவனிக்கணும். ரேவதில இருந்தா கண்டிப்பா கவனிக்கணும். பார்த்துட்டு தான் பதில் சொல்லணும். சாமி அவர் என்ன பண்றாரு ஏது பண்றாரு, தூரமா இருக்காரு பக்கமாட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் படிக்கணும். இல்லைன்னா நம்ம எல்லா பலனும் சொல்லிவிட்டு கருத்துல என்னங்க ஜோசியர் இவன் செத்து ஒரு மாசம் ஆச்சு, நீ அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் அங்க போறான்னு மூஞ்சி கறி பூசிட்டு போயிடுவாங்க. ஜோசியர்கள் தலை குனிய கூடாது. ஜோசியர்கள் தெரிஞ்ச நாலு விஷயத்த சொல்றோம், தெரியல நம்ம விட்டுறோம். அதுக்கு மேல நம்ம தலை குனிய கூடாது. சரிங்களா? சரி, இந்த ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியில இங்க போய் வந்து பார்த்தோன்னா இவருடைய நட்சத்திரம் அங்க இல்ல. இதுக்கு என்ன பண்ணணும்னா யாருடைய புரட்டாதி நட்சத்திரம் குரு நட்சத்திரம். கோச்சாரத்துல குரு நட்சத்திரத்துல இங்க கோச்சார சந்திரன் இருந்தாலும் அது சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்து படிக்கணும். 98% இருக்கிறது இல்ல ஆளு, அவ்வளவுதான். நான் சங்கத்திலே சொல்லியிருக்கிற ஆள் இல்லைன்னு இதே சங்கத்துல போட்டாங்க, இந்த ஆள் இல்ல, விஜய் ஐயத்தை போட்டாரு, ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு நான். சரிங்களா? இதுதான் மேட்ரு. அதுல இருக்கக்கூடிய சீக்கிரம் மேட்ரு பார்த்து சொல்லுங்க. ஜனன ராசி துலா ராசியாக இருந்து இருக்கும்போது என்ன ஜென்ம சந்திரனுக்கு கோச்சாரத்தில் 7ஆம் இடத்தில் சந்திரன் கோச்சார சந்திரன் வருகின்ற பொழுது அந்த ஜாதகிக்கு பார்த்து சொல்லுங்க, குழந்தைக்கு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏதோ ஒரு ஜாதகம் ஒரு நாளைக்கு போடுறேன்னு வேணா நான் வந்து நான் சொல்றேன் நான். சரிங்களா? இதே திருச்செங்கோட்டு சங்கத்துல ஒரு ஜாதகத்தை போட்டாங்க, நான் எடுத்தோன்னா அவர் இல்லைன்ட்டான். ஏங்க இவரு எல்லா ஜாதகம் ஏங்க நீங்க போட்டுட்டு கிடக்குறீங்கன்னா, இல்லை யாராவது சொல்லுவாங்கன்னு பாப்பா அப்படின்னாங்க. இருப்பு ஜாதகம் போட்டு சோதனை பண்ணாதீங்க, தனியா கூப்பிட்டு இது மாதிரி வந்தா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க, எழுதி கொடுத்துட்டு போங்க.
சொல்ற மாதிரி தான் முன்னோர்கள்லாம் பார்த்து
அது என்னன்னா ஏதாவது செய்வ ஏன் கொண்டு வராங்களுக்கு காரணம் ஏதாவது இறந்துட்டானா செய்வனே வச்சுட்டானா அவனாவது வேணும்னு செஞ்சு போட்டான்ட்டு அவங்க திருப்திக்காக கேட்க வர்றாங்க.
முன்னோர்கள்லாம் சொன்ன மாதிரி முன்னாடி பார்த்துங்களா, பார்த்து சத்தம் கொண்டு தூக்கி வச்சுறாங்க.
ஆமா பார்க்காம இருக்கிறது நல்லது. அடுத்த முறை அடுத்த மாதம் jathagam வந்தா நம்ம படிக்க கூடாதுன்னு ஒண்ணு இருக்கு.
சரி சரி.
படிச்சீங்கன்னா அதே மாரி jathagam நீங்க படிச்சீங்கன்னா அவன் போய் வந்து டெத் ஆயிடுவான். டைம் 3 மாசம், 3 மாசத்துக்குள்ள அந்த ஜாதகரே டெத் ஆவார். அப்படியும் இருக்கிறது. அடுத்த மாதம் கண்டிப்பாக எப்படி வந்தாலும் jathagam, நம்ம jathagam பார்த்தா யாரும் பாதிக்க கூடாது. குடும்பத்துல அப்பா அம்மா அண்ணன் தம்பி பெரியாயி சின்னாயி பாட்டங்கிட்டாலும் எதுவுமே பாதிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து கோச்சார தரவாக கையில வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஜாதகத்துக்கு வந்து நம்ம படிக்கணுமா படிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுங்க. அவசரப்பட்டு எதுக்கு சொல்லிட வேண்டாம். நிதானிச்சு என்ன ஏதெல்லாம் வருது போதுனால ஒரு நீங்க ஒரு கணக்கு பேஸ் ஃபண்டமெண்டல் தெரிஞ்சா பேசிக்கா தெரிஞ்சு போதுமானது. நல்லா தெளிவா படிச்சு பொறுமையா சொல்லுங்க. பதத்துல ஏதாவது சொல்லி தப்பாயிருக்கும், பதத்துல சொல்லி எதுவும் தப்பாயிடக்கூடாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே அடுத்த மாதம் இந்த பெரிய பிரச்சனை திருமண பொருத்தம். எப்ப கல்யாணம் ஆகும், இந்த ஜாதகமா சேருமா, இதாவது சேருமா, இதாவது சேருமா, நீங்க ஒரு நொடியில சொல்லிடலாம். இந்த போய் பாத்தீங்கன்னா இந்த jathagam தான் சேரும் அப்படின்னு நீங்க நொடியில சொல்லிடலாம். இந்த jathagam அதுல வர்ற jathagam நீங்க வந்து அலச வேண்டியதில்லை. எடுத்தோன்னா போய் பாத்தீங்கன்னா கரெக்டா இந்த நட்சத்திரம் சேருமா சேரும் jathagam வந்தா நீங்க சொல்லுங்க, இல்லாட்டா சேராந்து கையில் கொடுத்துட்டு போயிடலாம். இது எப்படி ஈஸியா சொல்றது? கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா காலையில் சொன்னாங்க, ஏதோ ஒரு திசாபுத்தி லக்னத்துக்கு 4 6 10 தொடர்பு இல்லாம, 4 6 10 கடுகளவும் தொடர்பு இல்லாமல் திருமணம் வந்து வாய்ப்பு கிடையாது. 2 இருக்கட்டும், 5 இருக்கட்டும், 8 இருக்கட்டும், 11 இருக்கட்டும், ஏதோ ஒன்று இருக்கட்டும், 4 6 10 தொடர்பு இல்லாமல் திருமணம் இல்லை. இது இல்லாமல் தொடர்பு இல்லாமல் திருமணம் செய்தால் விவாகரத்து. சரி, அடுத்தது ஒரு கல்யாணம் வந்து போய் ஒரு முகூர்த்தத்துல 10 கல்யாணம் வைக்கிறாங்க, 5 கல்யாணம் நம்ம ஊர்ல எல்லாம் நடக்குது. சில கல்யாணம் வந்து நல்லா இருக்கிறாங்க, பொழைக்கிறாங்க. சில கல்யாணங்கள் வந்து போய் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆயிரும். இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? பார்த்தால ஈஸியா நம்ம வந்து உடன்பிறப்பு ஜாதகத்துலதான் நம்ம எல்லாமே கண்டுபிடிக்க முடியும். பாருங்க, உடன்பிறப்பு ஜாதகத்துல அக்கா இருக்குது, தங்கச்சி ஜாதகத்துல இந்த இடத்துலயோ இந்த இடத்துலயோ ஒரு திசாபுத்தி நடக்கிற போது அக்காவுக்கு கல்யாணம் பண்ணா விவாகரத்து. விவாகரத்தான ஜாதகத்துலதான் நம்ம இந்த விஷயத்தை எடுத்து பார்க்க முடியும். அவங்க தம்பி ஜாதகத்திலயோ அவளுக்கு தங்கச்சி ஜாதகத்திலயோ யாராவது இருந்தா தான் அவங்க ஜாதகத்துல எடுத்து நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய விஷயத்த. இந்த இடங்களில் புத்தி நடக்கின்ற பொழுதோ தம்பிக்கு இந்த இடத்துல புத்தி ஒரு புத்தி நடக்கின்ற ஏதோ ஒரு புத்தி நடக்கின்ற பொழுதோ அக்காவுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டீங்களா? இது ரொம்ப முக்கியமான இடம், சரிங்களா? பாருங்க, அதாவது 8 11 இப்ப ஏதோ முகூர்த்தம் போச்சப்பா, எவ்வளவு நாள் ஆச்சு? இப்போ 15 நாள் கூட கிடையாது, விவாகரத்துல போய் நிக்குது. என்ன எப்படி அப்படின்னா தம்பிக்கு வந்து இந்த இடத்துல கேது, கேது புத்தி 29/5/2025 வரை இருக்கு தம்பிக்கு கேது புத்தி இந்த இடத்துல. நான் என்ன சொன்னா, போட்டுங்க அந்த தேதியெல்லாம் போகட்டும், நீ வையாசில் போய் கல்யாணத்தை வைங்க அப்படின்னா. பொண்ணு இவங்க பொண்ணு வந்து டாக்டர், அந்த பையனும் டாக்டர், புரியுங்களா? இவங்க என்ன பண்ணல, சரி நல்ல பையன், பொண்ணு டாக்டர் பையனு டாக்டர், மாப்பிள்ளை வேற எங்கேயும் போய் டாக்டர் மாப்பிள்ளை பிடிக்கணும் அவசரத்தில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 11ஆவது மாசம் வச்சு போட்டாங்க. வச்சு 3வது நாள் ஸ்டேஷனுக்கு போது கோர்ட்டுக்கு போயிருச்சு. இப்போ அந்த புள்ள வேண்டாங்குது. 15 நாள் கூட கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணி அக்க பொருள் கிடக்குதுப்பா. என்ன அப்பன்னு சொன்னேன் நான், சாமி விவகாரத்தாகும் தம்பிக்கு கேது திசை இந்த இடத்துல இருந்து துலாத்துல கேது புத்தி நடக்கும். கேது புத்தி எந்த புத்தி இந்த இடத்துல நடந்தாலும் இளையவனுக்கு, இந்த இடத்துல இளையவனுக்கு எந்த புத்தி நடந்தாலும் மூத்தவளுக்கு திருமணம் செய்யக்கூடாது. விவாகரத்து. நம்ம என்ன அவன் ஜாதகத்துல போய் அது அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, இல்லை எப்படி சாமி ஆச்சு அப்படின்னு கன்ஃபியூஷன் பண்ணிக்குவான். நிறைய இருக்கு, நிறைய விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்களால இருக்கு. ஆங்களா? நான் இந்த இடத்துல புத்தி நடந்தா நான் முகத்துல குச்சி கொடுக்கறதில்ல. இதை தாண்டி செய்யுங்க. இவருக்கு எப்போ அந்த கேது புத்தி முடியுது, இதுக்கு மேல பண்ணுங்க அப்படின்னு சொன்னா கேட்கல. அது நடக்குதுங்க. விவாகரத்தோட ஜாதகம் எடுத்து பாருங்க. jathagam மட்டும் காரணம் அல்ல. நான் பாக்குற மெத்தட் எப்படின்னு சொல்லிடுறேன். உடன்பிறப்பு ஜாதகங்களை வச்சுதான் நான் பலன் சொல்றேன். அண்ணனுக்கு தம்பி jathagam, அக்கா இளைய பிறப்புகள் ஜாதகத்தை வச்சுதான் வந்து முழு பலனை நம்ம சொல்றது, சரிங்களா? அது ரொம்ப ஈஸியா இருக்கு எனக்கு, ரொம்ப ஈஸியா இருக்கு. அதனால வந்து இவங்க ஜாதகத்துல என்ன தருப்ப, நான் பிறந்த தேதி நேரம் ஒரே டைம். எங்க ஊர்ல என்னுடைய அதே நேரத்துக்கு ஒரு இது போய் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு பிறந்திருக்குது. அது கவர்மெண்ட் வேலையில் இருக்குது, எனக்கு கவர்மெண்ட் வேலை இல்லை. அது எப்ப எதை வச்சாங்க புரியுது இல்லைங்களா? அதனாலதான் வந்து என்ன காரணம், அவங்களுடைய தம்பி ஜாதகத்துல இருந்து அக்கா வேலைக்கு போகணும் இருக்குது. சார் நம்ம ஜாதகத்துல என்ன சொல்றோம்னா, செவ்வாய் வச்சா, சூரியன் வச்சா, குரு வச்சா, சுக்கிரன் வச்சாலும் 10 வச்சாலாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலை தராது. இளையவனுடைய ஜாதகத்தில் சந்திரனுக்கு 3, 6, 10, 11ல சந்திரன் ராகு இருந்தா இளையவர், நான் இருக்கிறேன். என் தம்பி ஜாதகத்துல பாருங்க, நான் இருக்கேன். என் தம்பி jathagam எனக்கு வேலை கிடைக்கணும். இது என் தம்பியுடைய ராசி. தம்பி ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு இருந்தா தான் நான் கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியும். எவ்வளவு படிப்படித்திருந்தோம். இது தம்பியுடைய ராசி jathagam. நான் வேலைக்கு போகணும். சந்திரன் 3ல ராகு இருந்தா தான் நான் வேலைக்கு போக முடியும். சந்திரன் 3ல ராகு இல்லைன்னா நான் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நான் கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாது. எப்ப நம்ம ஜாதகத்துல எனக்கு சூரியன் 10ல இருந்தா கவர்மெண்ட் வேலைன்னாங்க, வேலை கிடைக்கலையா? சந்திரனுக்கு 3, 11ல் ராகு இருக்க வேண்டும். இருந்தால் சந்திரனுக்கு 11ல ராகு இருந்தாலும் இளைய மூத்தவர் வந்து அரசாங்க வேலை இல்லை. அண்ணனுக்கு வந்து இந்த ராசியில் வந்து அண்ணனுக்கு வந்து 3ஆம் இடத்துல ராகோ 11ஆம் இடத்துல ராகோ இருக்குதுன்னா இளையவர் வேலைக்கு போவார். புரியுங்களா? இல்ல யாராவது வேலைக்கு போயிருக்கிறீங்களா சொல்லுங்க. என் தம்பி ஜாதகத்துல சந்திரன் 3ல ராகு, 11ல ராகு, 7ல ராகு, நான் வேலைக்கு போயிருக்கேன். யாராவது வந்திருக்கிறீங்களா கவர்மெண்ட் வேலைங்க? ஜாப்ல கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் யாராவது இருக்கிறீங்களா?
சரிங்களா? நிறைய ஆராய்ச்சி பண்ணதுல சந்திரனுக்கு 3ல ராகு 11ல ராகு இல்லாமல் மூத்தவரும் இளையவரும் வேலைக்கு போறதில்ல. இப்ப அண்ணன் இருக்கு jathagam, இது அண்ணன் ஜாதகமா வைங்க. தம்பி நல்லா படிச்சிருக்கிறாரு. இந்த இடத்துல ராகு, இந்த இடத்துல ராகு, கடகத்துல 11 1 2 இந்த இடத்துல சந்திர ராகு இருந்தா தான் இளையவனே வேலைக்கு போக முடியும், இல்ல போக முடியாது. அண்ணன் படிக்கல, இது அண்ணன் jathagam rasi ஜென்ம rasi. அப்ப தம்பி வேலைக்கு போகணும்னா ராகு இங்க இருக்கணும், இல்ல இங்க இருக்கணும், இல்ல 7ல இருக்கணும். நான் என்ன எல்லா jathagam 10 நல்லா இருக்கு, உச்சமா இருக்கு, எப்படி இவங்க எல்லாம் வேலைக்கு போல சார்? போலீஸ் வேலைக்கு போய் சார் ஒருத்தர் இப்ப ரீசெண்டா பரிச்சு கிரிச்சு பாஸ் பண்ணி கைட்டெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது சார். என்கிட்ட வந்தாங்க. அவங்க தம்பி jathagam கொண்டு வாங்கண்ணே. தம்பி jathagam, தம்பி jathagam, தம்பி jathagam வந்து மிதுன rasi. இங்க ராசி அங்க இருக்காரு, இங்க இருக்காரு. தம்பி jathagam ஜென்ம rasi. rasi இங்க இருந்தா அவர் வேலைக்கு போகலாம், இங்க இருந்தா போகலாம், இங்க இருந்தா போகலாம். கிடைக்காது சார்னு அவர் சண்டைக்கு வந்துட்டார். ஏங்க ட்ரைனிங் முடிச்சுட்டேன், பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிட்டேன். அவங்க உண்டான ஹைட் போலீஸுக்கு வந்து 1.70 cm இருக்கணும். ஹைட் எல்லாம் இருக்கு, வெயிட் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் இவர் போகவில்லை. சரிங்களா? சின்ன சின்ன விஷயங்கள் தான், சின்ன சின்ன தெரிஞ்சுக்கிட்டா வர்றவங்களுக்கு தெளிவே பலன் சொல்லிட்டு போங்க, அவ்வளவுதான். நல்ல மெத்தேடு ஒண்ணுதான். நீங்க காலையில் ஒருத்தர் பேசினாரு, அவருக்கு அது வருது படிக்கிறார் சார். உங்களுக்கு எனக்கு நாடி உங்களுக்கு என்ன வருது படிச்சுட்டு போங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் யாரும் மன வருத்தப்படக்கூடாது. எனக்கு பலாசாரம் வருது, இந்த முறை தான் எனக்கு வருது, வேற எல்லாம் எதுவுமே எனக்கு வரல. இதே வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு சமாளிச்சுக்கிறேன், அவ்வளோ. புரியுதுங்களா? இதான் ஒரு விஷயத்தை சின்ன சிம்பிளா கத்துக்காங்க, அதுல இருந்து டெவலப்மெண்ட் ஆகிங்க. நான் சொல்றது அதான், நான் சொல்றது அதான். சரிங்களா? வேற ஏதாவது அடுத்தது அடுத்த மாதம் வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்றேன் அடுத்த மாசம். நன்றி. வாய்ப்பு.